எங்க போயிட்டாங்க வண்டியில?
நீங்க தாத்தங்க போயிட்டு.
இது ரொம்ப ஈஸியா இருக்கு இந்த ரோடு இப்படி வந்தா.
இங்கே தான் இருக்காரு அவரு. வெளியூர்ல இருந்து எல்லாம் தொட்டில இருந்து சார் வந்துட்டாரு எட்டு மணிக்கெல்லாம்.
நான் மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டேன், அதை சொல்ல முடியுமா?
குட்டியா இருக்கிறாரா, தூக்கமே இல்லை.
அஞ்சரை மணிக்கு வேற. உண்மை இது.
சார் லைவ் வரும் பாருங்க சார், லைவ் வரும் பாருங்க.
Okay okay sir, okay okay.
ஒன்பது மணி ஆச்சு.
வாங்க சார்.
ஏறுங்கள்
சார் வாங்க.
மூத்த தலைவர், நிதி நிதியமைச்சர் இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேல நமது இதில் இருந்திருக்காரு.
சார் செருப்பு இருக்குது சார், செருப்பு காட்டுறீங்க.
என்ன சாமியா கும்பிடுறது?
ரெண்டு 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 ஆ
கொடை மேல இல்ல சார், இந்த கையில் இந்த கையில்.
இன்னும் இல்லைங்க.
ஆ, இன்னும் இல்லை.
Okay okay okay.
இருங்க, அப்புறம் போய்க்கோ. ஆ okay sir.
கஷ்டப்பட்டு தான் பார்க்குறேன் இந்தியாவில். போங்க.
கொஞ்சம் கட்டி.
கம்பமும் பெருசா வேணும் அப்ப. புரியுதா? அப்ப பெரிய கொடின்னா பெரிய கம்பம்.
மேல மாட்டி விட்டுருங்க.
போட்டோம்
பேர் வரணுங்கிறதுக்காக
ஸ்ரீராமகிருஷ்ணன் வந்துட்டாரா?
ஐயா தங்கராசு ஐயா வந்துட்டார்.
Right, okay, salute. Down. Okay G, இங்கே வாங்க. அப்படியே சார் சார்ட்ட ரிப்போர்ட் வாங்க சார், வாங்க. இவருடைய அனுபவத்தை சொல்லுவார். வாங்க. கார்கில் எனி அதுக்கு தான் யூடியூப்ல வந்திருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க.
கார்கிலா?
ஆ, கார்கில் வர பத்தி சொல்லுங்க. இங்கே இங்கே இல்லைங்க, கும்பல்ல இல்லைங்க. ஆ, வாங்க சார்.
சார் செயற்பாடு செயற்பாடுங்க.
இருட்டு இருட்டு எடுத்து அப்புறம் எடுத்துக்கலாம்.
ரிபப்ளிக் டே பத்தி சொல்லுங்க.
ஏதோ ஒண்ணு சொல்லிட்டேன்.
சொல்லு சார்.
இந்திய இந்திய சுதந் இந்திய குடியரசு தினம் எழுபத்தி ஏழாவது நாளாக நாம் இப்பொழுது முசிறி முன்னாள் இராணுவ சங்கத்தின் சார்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
கொண்டாடி.
இந்த சங்க ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினம், சுதந்திர சுதந்திர தினத்தை கொடியேற்று நாம் கொண்டாடி வருகிறோம். இதில் முன்னாள் உயிர் நீத்த நமது இராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியும், இந்த தினத்திற்காக இந்த சுதந்திரத்திற்கு சுதந்திரத்திற்கும் சுதந்திரத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் அரும்பாடுபட்ட எல்லா இன்னுயிர்களுக்கும் நம்மளுடைய வீர வணக்கத்தை இந்நாளில் செலுத்தி அவர்களை நினைவு கூறுகிறோம். ஆக இந்நாள் நம்மளுடைய வரலாற்றில் சிறப்புமிக்க நாள். அதை நாம் இப்பொழுது கொண்டாடி வருகிறோம்.
ஓகே, வேற யாரும் வேற யாரும் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம். வாங்க சார். என்ன சார் நீங்க இவ்வளவு பேச்சாளர் சார், வாங்க.
நீ நீங்க நீங்க நீங்களே ஒண்ணு அடிச்சு விடுங்க, அவ்வளவுதான்.
ஓகே,
நீங்களே சொல்லுங்க, அப்பதான்.
இந்த குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த ந- நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு நமது இந்திய தேசத்தின் கிரீடமாக வழங்கும் கார்கில் இமயமலை தொடரில் இந்த விஜய் திவஸ் என்பதை ஒரு புரோகிராம் நடந்து, அந்த ஆபரேஷன் விஜய் ஆபரேஷன்ல நமது இந்திய இராணுவ வீரர்கள் பெரும்பாடுபட்டு நமது எல்லையை கைப்பிடித்தார்கள்.
நாங்களும் நானும் அதில் கலந்து கொண்டேன். அதில் எனக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு நாளும் கூட. கார்கில் செக்டரில் நமக்கு அனுபவம் கிடைக்கவில்லை என்றாலும் உடி செக்டரில் நாங்கள் இருந்தோம். எங்களது ஐஎஃப்ஜி இந்தியன் ஃபீல்டு கன், அதில் நாங்கள் ஏறத்தாழ ஏழாயிரத்தி ஐநூறு குண்டுகள் அந்த பாகிஸ்தான் எல்லைக்கு போட்டு சப்போர்ட் ஃபயராக நாங்கள் செய்தோம். அது அந்த விஜய் கார்கில் விஜய் ஆபரேஷனில் வெற்றி கொண்டாடும் பொழுதுதான் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டோமோ அதெல்லாம் எங்களுக்கு சந்தோஷமாக மாறியது. இது என்னுடைய ஒரு அனுபவமாக அமைந்தது என்னுடைய வாழ்க்கையிலே. இதை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை காஃபி.
வாங்க.
இங்கே இல்லைங்க சார்.
இல்ல இல்ல இருக்கு சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
அது
ஆ ஓ
அது ப்ராப்பராக தான்.
அனைவருக்கும் முற்பகல் வணக்கம். நான் யாருங்கிறது எங்கள் சங்கத்தில் இருக்கேன், நீங்கள் எல்லாரும் எங்கள் சங்கத்தில் இருக்கிறீங்க. நம்ம இடத்துல ஒரு புதுசாக ஒரு தலைவர் வந்திருக்கிறார். தமிழகத்தின் தலைமகன், தவ புதல்வர், கருணாநிதிக்கு பக்கத்தில் இருந்த மு க ஸ்டாலினுக்கும் பக்கத்தில் இருக்க மாற இருக்கிற ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் பேர் ரவிச்சந்திரன். எல்லாத்தையும் பிடிச்சி கை காலு வாய் எல்லாத்தையும் கட்டி ஒரு இரும்பு இருட்டு அறையில போட்டு அடைச்சிட்டு போயிட்டான். அப்படி இருந்த நாம் அந்த அறைக்கதவை தன்னாலே அவனாலே திறக்க வச்சு வெளியே வந்த நாள் தான் சுதந்திர தினம். சுதந்திரமான வாய்க்கட்டு, கை கட்டு, கால் கட்டு எல்லா கட்டும் அகற்றப்பட்டது. சரி, கை கால் அகற்றப்பட்டதுக்கு அப்புறம் நமக்கு வீடு இருந்ததா? இல்லை. சொத்து இருந்ததா? இல்லை. என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு அரசியல் சாசனத்தோட ஒரு திட்டத்தை நிறைவேற்றின நாள் தான் சுதந்திர குடியரசு தினம். குடி அரசு ஆன தினம், அது குடியரசு தினம் நம்ம சார்ட்டா சொல்றோம். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு உதாரணத்தை சொன்னாரு, கொடியை ஏற்றுவதற்கும் கொடியை பறக்க விடுவதற்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னாரு. அதுக்கு பின்னால இதையும் சொல்லியிருக்கணும். அதை நான் சொன்னதுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த அரங்கத்துல, இந்த கூட்டத்துல மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போதுமா?
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்க ஐயா. ஐயா கொஞ்சம் முன்னாடி வாங்க. அப்படி போகட்டும். இன்னும் ஒண்ணு.
ஆ, தேசிய கீதம். சரி சரி, தேசிய கீதம். வாங்க, இங்க வாங்க.
பாப்பா இங்க வாங்கப்பா.
கம் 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 கம், இங்க வாங்க.
இங்க வாங்க முன்னாடி. இல்லைங்க, ஜனகணமான பாடல வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க.
ஆ அப்படியே நில்லுங்க. ஆ ஆ
சார், இப்பொழுது தேசிய கீதம். ஜனகண மன அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப் சிந்து குஜராத் மராட்டா திராவிட உச்சல வங்கா, விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல சரதிதரங்கா, தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாகே, காயே தவ ஜய காதா, जनगण मंगल गायक जय हे भारत भाग्य विधाता, जय हे जय हे जय हे जय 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 हे। भारत माता की जय, भारत माता की जय, भारत माता की जय। वंदे वंदे वंदे।
சாக்லேட்
சாக்லேட் கொடுங்க. தற்பொழுது இனிப்பு வழங்கி
யாரும் அறிமுகப்படுத்தணும் யாருங்க இது?
என்ன சொன்னீங்க?
சாக்லேட்டு
என்ன பாப்பா
ஹலோ சொல்லுங்க.
நான்
சொன்னார் தேவனா.
ஆ சரிங்க சரிங்க, இதான் வந்தாச்சுங்க. ஆளு கல்பனாங்களும் ஏன் ஏங்க மேஜர் விட்டு வாங்க எனக்கு.
சார், அப்போ குழந்தைங்களுக்கு கொடுங்க.
ஆ
பாப்பா நீ
ஆமா ஆமா ஆமா. பாத்தீங்களா? ஆ.
லைட்டா.
ஆ.
பாப்பா எடுத்துங்க,
இங்க தம்பிக்கு கொடுங்க.
எடுத்துங்க
வாங்க, அதுக்குள்ள எங்க பறக்குறீங்க?
Sir. Sir chocolate chocolate.
வந்தாதான் அடுத்த பீரியட். வாங்க வாங்கிக்கலாம் சாக்லேட்டு. Tea and vada மேல்படி வேணுமா?
மேல்படி வேணா கீழ்படி வேணா போயிட்டே இருக்கும்.
ஆ ஆ
இல்ல இல்ல sir, okay okay, thank you very much sir. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி நன்றி சார்.
இல்லை, எல்லாரும் போடல.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அனைவருக்கும் சார், எல்லாரும் சீனியர் அனைவருக்கும் வந்து ஒரு உற்சாகத்தோட இன்றைய seventy seventh Independence Day, sorry Republic டேக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வந்திருக்கோம், வருகை தந்திருக்கீங்க. Valuable time. So year year எல்லா வருஷமும் நம்ம மாற்றம் வருது இல்லைங்களா? வருதுங்களா?
வாங்க சார், இந்தியன் தான் வாங்க.
என்னோட லைஃப்ல என்ன மாற்றம்னா, நான் சங்கத்தில் இந்த வாட்டி இவ்வளோ பெரிய சங்கத்தில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எல்லாரையும் பார்க்கறதுக்கு. ஸோ லைஃப் டைம் நம்ம வந்து இதே மாதிரி ஃப்ளாக் ஹோஸ்டிங் பண்ணுறது சரி, சங்கத்தில் என்னென்ன அடுத்தடுத்த என்ன ப்ரோக்ராம் எல்லாம் யூனிட்டியாக இருந்துட்டு பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இல்லைங்களா? ஸோ அடுத்த வாட்டி அடுத்த தடவை என்ன பண்ணலான்னா, நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் அட் அட்வான்ஸாக நம்ம எல்லாம் மீட்டிங் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுற மாதிரி இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணலாங்களா?
இங்கே தாராளமாக பண்ணலாம்.
எல்லாருக்கும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறோமா? அப்போ நம்ம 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 சங்கத்தில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் என்ன ஆகும்னா, நம்ம மக்கள் முஸ்லீமில் இருக்க கொஞ்சம் மக்களுக்கு நம்ம ஆதரவு பண்ணி அவங்களுக்கும் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலாமா?
ம் தாராளமாக கொடுக்கலாம்.
இருக்கலாங்களா? அப்போ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணுங்க, பாக்கெட்ல இருந்தால் தானேங்க பண்ண முடியும்.
அட்வான்ஸ்.
கரெக்டுங்களா? இதெல்லாம் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கு, நல்லது செய்யணும், மக்களுக்கு சேவை பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கு, பாக்கெட்ல பணம் இருக்கு. அப்ப அதை பண்ணணும்னா பணம் வேணுமா வேணுங்களா? பணம் வேணும். சேவை பண்ணணும், மக்களுக்கு நலன் பண்ணணும், நலன் கருதி நம்ம எல்லாரும் ஒன்று சேர்றோம். ஸோ அசோசியேஷன் அசோசியேஷன் நம்ம முசிறி எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் அசோசியேஷன் நான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவசியமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் இல்லைங்களா, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து நம்ம இன்னும் நல்லா பிர- பிரமாதமாக நம்ம பண்ணலாம்.
ஆமாம், கம்மிங்க.
பண்ணலாங்களா?
பண்ணலாம்.
அப்போ ஒருத்தர்னால முடியுங்களா சார்?
எல்லாம் சேர்ந்தாலும்
ஒருத்தர்னால சார்னால முடியுங்களா? சார்னால முடியுமா? சார்னால முடியுமா? மேடம் ஒருத்தவங்களால முடியுமானா முடியாது. எல்லாரும் ஒன்று சேர்ந்தா பண்ணலாங்களா?
ம்
அந்த மாதிரி சரிங்களா? அப்போ ஒன்று சேர்றதுக்கு நம்ம அடுத்தடுத்த பிளானிங் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், நம்ம என்ன பண்ணலாம், மக்களுக்கு சேவை பண்ணணும்னு சொல்லி நம்ம நம்மளுடைய சேஃப்டி நம்ம பண்ணிக்கணும். கரெக்டுங்களா? நம்ம சேஃப்டி பண்ணிட்டு நம்மளும் நம்ம குடும்பத்தை சேஃப்டி பண்ணணும். அதே மாதிரி நம் நம்மளை சார்ந்த மக்கள் எல்லாருக்கும் நம்ம சேவை பண்ணலாம். பண்ணலாங்களா சார்?
பண்ணலாம்.
அப்போ அதுக்காக நான் சில பல பிளானிங் நான் வச்சிருக்கிறேன்.
நல்ல பிளான் வச்சிருக்கிறேன், சரிங்களா? அந்த பிளான்ல எல்லாரும் நம்ம அந்த ப்ரோக்ராம்ல எல்லாரும் இணைந்தோம்னா வருமானம் அதிகமாக இருக்கும். பென்ஷன் மட்டும் நம்பிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? எவ்வளோ நாளைக்குங்க வருமானம் வந்து இன்னைக்கு வந்து படித்த படிப்புக்கு வேலை வாய்ப்பு இல்லை, கரெக்டுங்களா? படி செய்கிற வேலைக்கும் இன்கம் பெருசாகவும் இல்லை. என்ன பண்ணலாம்? ஒரே ஒரு பென்ஷன் இல்லைன்னா ஏதாவது ஒரு வருமானத்தை வச்சு தான் நம்ம நம்பி இருக்கிறோம். ஆனால் அதுக்கு மேலேயும் வருமானத்துக்கு நம்ம வழியை நம்ம காமிச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து சங்கத்தை நம்ம வளர்த்தாலே போதும், ஆட்டோமேட்டிக் நம்ம குடும்பம் வளர்ந்துடும்.
லைட்டு நம்ம.
கரெக்டுங்களா? கரெக்டுங்களா? Thank you very much sir, வாய்ப்பு கொடுத்தீங்க, நன்றி. அடுத்தடுத்த நம்மளுடைய சங்கத்துக்கு பெரிய லெவலில் அடுத்த லெவலில் பெரிய விஷயங்களை நம்ம பண்ணக்கூடிய பிளானிங்கில் நீங்கள் எல்லாருமே ஆதரவு பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆதரவு பண்ணுற நம்புறேன். நன்றி, வணக்கம் sir. Thank you very much. Thank you very much.
Thank you thank you.
குளிருதா ரொம்ப?
அது சரி, இப்போ ஒரு சில வார்த்தைகள் நானும் சொல்லிக்கிறேங்க. இன்னைக்கு எழுபத்தி ஏழாவது ரிபப்ளிக் டே நம்ம கொண்டாடுறோம்.
அப்படியா?
இன்னைக்கு கொடியேற்றி இவ்வளோ பேர் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அழைப்புகள் கொடுத்து இங்கே வந்தீங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வந்ததுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நம்மகிட்ட பத்து ரூபா இருந்தது. அந்த அறுபதுல நானே இருந்தேன். எழுபதுல இருபது ரூபா வாங்கினோம், எண்பதுல முப்பது, நாற்பது அப்படி ஆகி இன்னைக்கு வந்து ஒரு ஆளுகிட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் இருந்தாலும் செலவு பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த சூழ்நிலை வந்து இப்போ இருந்துட்டு இருக்கு. இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் தேவைப்படுது. அந்த வருமானம் நம்ம பென்ஷன் வந்து இன்னைக்கு வாங்குறது என்ன, ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் வாங்கிட்டு இருக்கோம். அது பத்துமா? அப்போ நம்ம இந்த நிலைமையில இருந்தாலும் இந்த வருமானம் ஓரளவுக்கு ஒரு உயர்த்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை வச்சுக்கிட்டோம்னா எல்லாருமே நம்ம எக்ஸர்வீஸ்மென் கிட்டத்தட்ட நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் எக்ஸர்வீஸ்மென் வந்து இதை பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இதுவரை யாரும் உங்கள்கிட்ட சொல்லலை, நான் சொல்கிறேன். அனைவரும் இதில் வந்து கலந்து இதில் வந்து ஒரே ஒரு தடவை நீங்கள் எங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாக உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிடும். எல்லாருக்கும் வருமானம். பாக்கெட்டில் பைசா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன வேணாலும் செலவு பண்ணலாம்ல. அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் என்ன, பிரியாணியே கொடுப்போம். கொடுப்போமா இல்லைங்களா? நானே கொடுப்பேன், யார்ட்டையும் கேட்க மாட்டேன். அந்த அளவுக்கு பவரை உருவாக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வரணும். டாலர் சார்னு சொல்லிட்டு இருக்காரு, ஆனா டாலருக்குள்ள வாங்கன்னா வரல, இன்னும் வருவார், எனக்கு தெரியும்.
இல்லைங்க, இல்ல இல்ல, அவரு மோடி டாலர் வேண்டாம்,
ஆமா, இப்ப எல்லாருமே இதுக்குள்ள வரணும், கண்டிப்பா இதுல செயல்பாட்டுல வரணும்.
மோடி தான் டாலர்.
எல்லாம் நம்ம பாருங்க, ஆர்மியில இருந்தோம், பென்ஷன் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற நம்பி கூட இருக்கக்கூடாது. அதுக்கு மேல ஒரு வருமானத்தை உருவாக்குறதுக்கு என்ன வழி அதை தேடணும். நம்ம சும்மா உட்கார்ந்து பத்தாது. சாரு நானும் முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சங்கத்தை உருவாக்கணும். என்னட்ட ரெண்டு ரூபா வசூல் பண்ண சொல்லி ஆறு வருஷமா வசூல் பண்ணோம். பாலாஜி சார் வந்தாரு, அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணோம், அவரு நடத்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ரங்கநாத் சார் பண்ணாருங்க. சார் தலைவராக இருந்தாருங்க. எத்தனை பேர் இருந்தாங்க, இப்போ மாற்றிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நாம இதுவரை இருந்து அதை கடைசி வரை கொண்டு போகணுங்கிற எண்ணத்தோட இருக்கிறோம். அதுக்கு வந்து நீங்க உங்களுடைய வாழ்த்துக்கள் தேவைப்படுது. இப்போ கொஞ்ச நேரம் ஒரு பதினோரு மணிக்கு இப்போ இந்த டீ சாப்பிட்டுட்டு ஒரு வடை சாப்பிட்டு கொஞ்சம் உள்ள உட்காருங்க, சில விஷயங்கள் சொல்ல போறோம், கேட்டுங்க. Thank you sir.
அவரு இது தலைவரை பேசுறேன். வாங்க தலைவர்.
எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவிற்கு வந்துள்ள முன்னாள் முசிறி சங்க உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி எல்லா கூட்டத்திற்கும் வரும் ஏப்ரலில் நடக்கிற பொதுக்கூட்டத்துக்கு வந்து எல்லாரும் புதிய மெம்பர்களை, ரிட்டையர் ஆன மெம்பர்களை சேர்த்து நம்மளுடைய சங்கத்தை வந்து மென்மேலும் சிறப்பிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வந்தவங்க இப்போ நியர்பை யாராவது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்காங்களா ரிட்டையர் ஆகி அவங்களெல்லாம் கொண்டு வந்து சங்கத்தில் சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம சார் சொன்னது ஒன்று ஒன்று ரவிச்சந்திரன் சார் சொல்லியிருக்காரு ஒரு மேட்ரு ஒன்று, அது சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் நம்ம பொதுவாக பேசிட்டு கொடி ஏற்றுறோன்னு பேசிட்டு போயிடுவோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். இதை எல்லாமே நமக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு மீட்டிங்னு போட்டு ஒரு அது இப்போ சர்க்குலர் கொடுத்தீங்கல்ல, அது மாதிரி எல்லாத்துக்கும் சர்க்குலர் கொடுங்க. அன்னைக்குன்னு எல்லாம் உட்காந்து அதை பேசி அது அதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுத்துருவோம். அதனால அதுக்கு ஒரு பண்ணிடுங்க சார்.
நாங்கள் எல்லாம் கொண்டு வரோம் சார்,
நன்றி, நன்றி, வணக்கம் சார். இது வந்துருச்சுங்களா?
வந்துருச்சு, வந்துருச்சு.
ஒரே ஒரே ஒரு
ஆ சார் சார் வாங்க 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 சார், வாங்க
வாங்க வாங்க முன்னாடி
நிர்வாகத்தில் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு உங்களுடைய ஆலோசனை கேட்க கேட்கறதுக்காக நான் நிற்கிறேன். முதல்ல சந்தா நூற்றி இருபத்தஞ்சி இருந்தது, அது முந்நூறு ஆக்கணும். முந்நூறு ஆக்கி இப்போ தான் நடைமுறைக்கு வந்திருக்கு. இந்த முந்நூறுங்கிறது ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள நீங்கள் தங்கத்தினுடைய விலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உலக அளவில் எங்கே தங்கம் போய்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு பொருளுடைய விலையும் போன வருஷம் இருந்ததை விட எல்லாமே டபுள் ஆயிடுச்சு. ஆனால் இந்த முந்நூறு ரூபாயில சங்கத்தை நிர்வாகம் பண்றதுங்கிறது சார் சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்றேன். நிர்வாகம் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆக பணம் இல்ல, நிறைய பில்லு வந்து பேமெண்ட்.
அடுத்தப்பல எவ்வளவு போடுறது சொல்லிடுங்க. அப்புறம்
அதான் அடுத்த ஏப்ரல்ல ஐநூறு பண்ணலாம்,
ஓகே ஓகே
ஐநூறு பண்ணலாம். யாருக்காவது வேற ஏதாவது இது ஏதாவது மாற்று கருத்து இருந்தா சொல்லலாம்.
ஐநூறு பண்ணலாம் சார்.
ஐநூறு எல்லாம் ஏன்னா அடுத்த நாங்க சுற்றறிக்கையில இதை மென்ஷன் பண்ண போறோம்.
பண்ணுங்க.
அதனால நீங்க வேற வேற ஏதாவது மாற்று கருத்து ஆலோசனைகள் இருந்தா இப்ப தெரிவிக்கலாம். இப்ப இல்லைனாலும் பின்னால போயிட்டு யாரும் கலந்துட்டு கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏப்ரல்ல இருந்து ஐநூறு பண்ணலாங்க.
தாராளமா பண்ணணும் சார்.
தாராளமா போடலாம் சார், ஐநூறு போடலாம். யாராவது விருப்பப்பட்டு யாராவது யாராவது நீங்க
மதிய உணவு
சங்கத்தோட பண்டை
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும், ரொம்ப லோவா இருக்குது.
வாலண்டியர் என்ன டொனேஷன் கொடுக்கறதுனால கொடுக்கலாம்
கொடுக்கலாம். ஏன்னா ரொம்ப ஃபண்டினுடைய நிதி நிலை அறிக்கை சீதாராமன், நிர்மலா சீதாராமன் மாதிரி நமக்கு வந்துட்டு ஒன்றும் அரியர் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிற மாதிரி நம்மளும் கொஞ்சம் அரியர்
ஒரு நூறு ரூபாய் எடுத்து டீ கடைக்கு போனோம்னா அந்த நூறு ரூபாய் காலி ஆயிடும்.
காலி ஆயிடுது.
முந்நூறு ரூபாய் சாதாரண
ஆ
சார், லெட்டர் போட்டு சார் அவன் அனுப்புவான். டாலர் இல்ல, அவன் இந்தியன் மில்லியன்ல தான் ஆபீஸ் இருக்கான்.
எங்க செல்லுக்கு அனுப்ப முடியுமா அதை?
ஆ வரும் சார்.
வாங்க சார், ஒரு இல்லை கேட்போம்.
வாங்க சார். வாங்க சார், நான் அனுப்புகிறேன் சார். ஆ பாப்பா நீ
சரி.
வா. ஆ அப்படின்னு ஆ அப்படின்னு ஆ
Thank you தம்பி, வெரி வெல். எல்லாம் திறந்தானே அப்படி.
பார்க்க ஒரே பாப்பா. அம்மா.
யூடியூப்ல வரும் சார். இப்போ லைவ்ல வந்துட்டு இருக்கு சார்.
கொஞ்சம் பார்க்குறேன் சார், எடுத்தாரு.
சார் நான் வரேன் சார். சார் வரேன் சார். உங்களை வரேன் ஆ சார். முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். முசிறியை நேசிப்போம் குழுவிலிருந்து பேசிக்கொண்டு நான் உங்கள் அனைஸ். இன்னைக்கு நம்ம முசிறி முன்னாள் படை வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாவது ரிபப்ளிக் டே முன்னிட்டு வந்து கொடியேற்றிருப்பாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து நீங்கள் நம்மளோட முசிறி நேசிப்போம் சேனல் லைவாக பார்த்துருப்பீங்க. மறக்காம நம்மளோட முசிறி நேசிப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி. Thanks sir.